காசிநாதன் என்பவருடைய காசுநாதன் என்று அழைக்கிறார். கிமு 6ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த தமிழ் எழுத்து பொறித்த பாறை ஓடு கிடைத்திருக்கிறது. நான் இதை முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். ஹரப்பன் எழுத்துலேருந்து கிராஃபிட்டி வளர்ந்து, கிராஃபிட்டியிலேருந்து பண்டை தமிழ் எழுத்து வளர்ந்திருக்க வேண்டும் என்று நான் கூறினேன். கடல் உள்ள ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் வரை பூம்புகார் பரவி இருந்தது. கடல்லையே மீனவர்கள் முருகன் சிலை, செப்பு சிலையை கண்டெடுத்திருக்கிறார்கள்.
Manmarabhu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்தி. நம்ம இப்போ வந்து பார்க்கிறது திரு நடன காசிநாதன் ஐயா. அவங்க வந்து தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையில பல சாதனைகளை புரிந்த மூதறிஞர், பல அறிஞராக பாராட்டப்பட்டவர். இவர் பாராட்டுறதுக்கு உரியவர் ஆவார். இப்போ ஐயா வாயாலேயே அவரை பற்றி சொல்லணும். அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நிறைய செய்திகள் இருக்குது. என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியலை. அவங்களே அவங்க வாயால் சொல்லுவாங்க. பல தகவல்கள் அடங்கிய ஒரு பொக்கிஷம். இன்னைக்கு கூட நீங்கள் அவர்கிட்ட பேசுனீங்கன்னா பல தகவல்களை வந்து அவர் நம்மக்கிட்ட பேச போகிறார் பாருங்க. அவருடைய நினைவுகள் வழியாக பல தகவலை நம்மளோட சொல்ல போகிறாங்க. இது வந்து இவங்கெல்லாம் வந்து நம்ம தொல்லியலுக்கு ஒரு பொக்கிஷம், ஒரு வரலாற்று ஆவணம். இந்த ஆவணத்தை வந்து நம்ம ஆவணப்படுத்த வேண்டியது நம்ம அனைவருடைய கடமை இது அப்படின்னு நான் நினைக்கிறேன். Manmarabhu நேயர்கள் அனைவருமே இவரோட இணைந்து, எங்களோட இணைந்து ஐயா நடனகாசன் ஐயா அவர்களோடு நம்ம வந்து டிராவல் பண்ணுவோம். பாருங்க ஐயா என்ன சொல்றாங்க நம்ம கேட்போம்.
நான் 1940இல் பிறந்தேன். பிறந்த ஊர் புதுப்பேட்டை, சிதம்பரத்துக்கு அருகில் உள்ள ஊர். அந்த ஊரில் அங்கே தான் என்னுடைய பாட்டனார் பாட்டி அவர்களெல்லாம் அங்கே தான் இருந்தாங்க. அங்கு வளர்ந்தேன். சிதம்பரம் ராமகிருட்டின உயர்நிலைப் பள்ளியிலே என்னை சேர்த்தாங்க.
அதில் நானும் என்னுடைய நண்பர்கள் 2 பேர் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், பால சண்முகன் என்று ஒருவர், இன்னொருவர் கிருஷ்ணமூர்த்தி. நாங்கள் 3 பேரும் நன்றாக படிப்போம். அப்போ என்னுடைய வரலாற்று ஆசிரியர் கூட த்ரீ மஸ்கட்டியர் அப்படிம்பார். அவரையே நாங்கள் கேள்வி கேட்போம். சோஷியல் டீச்சர் அவர். நாங்கள் கேள்வி கேட்குறதால எங்களை மஸ்கட்டியர் அவர். இப்படி படித்து 59ல் SSLC முடித்தேன். அப்புறம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் முதல்ல வந்து ஏன்ஷியன்ட் தமிழ் படித்தேன். அப்புறம் வந்து ஹிஸ்டரி ஆர் சத்யநாத ஐயருடைய ஸ்டூடெண்ட் ஹிஸ்டரி படித்தேன். அது 63ல் படித்தேன், முடித்தேன். அப்புறம் அங்கிருந்து சென்னை பல்கலைக்கழகத்துக்கு வந்தேன். சென்னை பல்கலைக்கழகத்தில் தொல்லியல் துறையில் 65 வரைக்கும் MA முடித்தேன். அதுக்கு பிறகு எம்லிட்டு ஆராய்ச்சியில் ஒரு 2 ஆண்டு இருந்தேன். அதற்கு பிறகு எனக்கு தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையில் பணி கிடைச்சிது. அதனால் அந்த பணியில் நான் சேர்ந்துட்டேன். தொல்லியல் துறையில் நம்ம என்னால் செய்ய முடிந்த சாதனைகளை எல்லாம் செய்திருக்கிறேன். பல அகழாய்வுகள், பல கல்வெட்டுகள் கண்டுபிடிச்சிருக்கிறேன், பல செப்பு திருமேனிகள் கண்டுபிடிச்சிருக்கிறேன். இப்படியெல்லாம் செய்திருக்கிறேன். அப்புறம் சில அகழ்வைப்பகங்கள், அதாவது மியூசியம்ஸ், அதெல்லாம் அமைச்சிருக்கிறேன். நான் 97ல் நான் வந்து ஆஸ்திரேலியா போனேன். அங்கே ஒரு கருத்தரங்கு, கல்வி கருத்தரங்கு, அதில் வந்து இந்த ஆழ்கடல் ஆய்வு கருத்தரங்கு. அந்த கருத்தரங்குக்கு சென்று கலந்து கொண்டு ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் அந்த நாடுகளுக்கு சென்று வந்து இங்கே அது பற்றிய ஒரு ஆழ்கடல் அகழாய்வும் பூம்புகாரம் அப்படின்ட்டு ஒரு நூல் கூட என்னால் எழுத முடிஞ்சது, எழுதினேன். நான் பல நூல்கள் எழுதியிருக்கிறேன். இதுவரைக்கும் 105 நூல்கள் எழுதியிருக்கிறேன். 105 நூல்கள். அதில் கல்வெட்டு, நாணயியல், அப்புறம் சிற்ப இயல், அப்புறம் சிற்பிகள் வரலாறு, இப்படி குறுந்தலைவர் குறு மன்னர்களுடைய வரலாறு, முத்தரையர், களப்பிரர், வன்னியர், இப்படி பல நூல்கள் எழுதி இதுவரைக்கும் 105 நூல்களை எழுதியிருக்கிறார். இப்போது கூட அண்மையில் வன்னியர் கீர்த்தி கூறும் 3 நூல்கள் அப்படி என்று ஒரு நூல் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. இப்படி பல நூல்களை அதில் நான் எழுதின நூல்களில் சோழர் வரலாறு, அது 3 வால்யம் சோழர் வரலாறு 3 வால்யம் வந்திருக்கு. அதே மாதிரி வன்னியர் வரலாறு கிமு 1000த்திலிருந்து கிபி 1000 வரைக்கும் எப்படி இருந்தாங்க அப்படின்ட்டு வன்னியர் வரலாறு இருக்கு. இப்படி பல நூல்கள் எழுதி இதுவரைக்கும் நான் வன்னியர்களை பற்றி ஒரு 11 நூல்கள் எழுதியிருக்கிறேன். மொத்தத்தில் 105 நூல்கள். வன்னியர்களை பற்றி மட்டும் 11 நூல்கள் எழுதியிருக்கிறேன்.
நீங்க உங்களை காசிநாதன் காசுநாதன் அப்படின்னு யார் சொன்னா சார்?
அது டாக்டர் சஞ்சீவி, தமிழ்துறை, சென்னை பல்கலைக்கழக தமிழ்துறை பேராசிரியர் டாக்டர் சஞ்சீவி அவர்கள் ஒரு கருத்தரங்கு நடத்தின.
சஞ்சீவி.
அந்த கருத்தரங்கில் நான் கோவை மாவட்ட நாணயங்கள் பற்றி பேசினேன். அப்போது அதை பார்த்து ரசித்த அப்போ அவர் தலைமை தாங்கிறார். அப்போ சஞ்சீவி அவர்கள் என்னை காசிநாதன் என்பதை விட காசுநாதன் என்று அழைக்கிறார். அதே மாதிரி இப்போ சிற்பி வை கணபதி அவர்கள் என்னை தொல்லெழுத்தியல் சிற்பியே
சிற்பி. சார் இன்னும் ஒண்ணு, நீங்க வட்டெழுத்துல ஹீரோ ஸ்டோன்ஸ்ல முதன்மையானவர் இவர் தான்.
வட்ட எழுத்தில் வல்லவர் என்று எனக்கு முன்பு இருந்த இயக்குனர் டாக்டர் நாகசுவாமி வட்ட எழுத்தில் வல்லவர் என்று என்னை பாராட்டியிருக்கிறார்.
வல்லவர், சிறப்பானவர் இவங்க தான். இயக்குனர் பாராட்டியிருக்காரு. அதோட மட்டும் இல்லைங்க, ஐயா வந்து
டாக்டர் அவ்வை நடராச இவர் அறிஞர் என்று பாராட்டியிருக்கிறார். மேலும் பலர் தொல்லியல் அறிஞர் என்றெல்லாம் என்னை பாராட்டியிருக்கிறார்.
இல்ல சாருடைய தமிழ் வந்துங்க ரொம்ப அருமையா இருக்கும்.
என்னுடைய
அது சொல்லுங்க ஐயா.
வரலாற்றை நான்
ஐயா ஐராவதம் மகாதேவன் என்ன சொன்னார்?
ஐராவத மகாதேவர் அவர்கள், அவர் பெரும் பேரறிஞர், மூதறிஞர். அவர் களிமண் தகட்டில் இருந்த எழுத்துக்கள், பிக்டோகிராஃப், அந்த எழுத்துக்களை அவர் டிசைஃபர் பண்ணார். ஒரு ரெண்டு மூணு வரிகளை டிசைஃபர் பண்ணார். நானும் அதை பற்றி அவருக்கு உடன்படுவேன், சில நேரத்தில் எதிர்ப்படுவேன். இப்படி சொல்லலாமே ஐயா அப்படின்னு. காசிநாதன் நீங்கள் சொல்கிறது சரியாக இருக்கிற மாதிரி இருக்கு, நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு. அதே மாதிரி வட்டெழுத்து கல்வெட்டுகளும் கூட நான் படித்ததை மற்றவர்கள் படித்ததை அவர் ஏற்க மாட்டார். நடன காசிநாதன் படித்தா தான் நான் ஏற்பேன், அவர் தான் சரியாக படிப்பார் வட்டெழுத்தை அப்படி என்று கூறுவார். அந்த பேரறிஞர் எனக்கு கல்வெட்டியல் பேரறிஞர் என்றும் தொல்லெழுத்தியல் மூதறிஞர் என்றும் என்னை பாராட்டியிருக்கிறார். இப்படி பல பாராட்டுகள் கிடைத்திருக்கின்றன. என்னால் முடிந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு நூல்கள் எழுதி நான் உதவி இருக்கிறேன். இனிமேல் என்னால் நூல்கள்லாம் எழுத முடியாது.
நூல்கள் இவ்வளோ எழுதின நூல்களுக்கே வந்து சிறப்பு சேர்க்கணும் எல்லாருமே. சார், இப்போ பூம்புகார்ல நீங்க அழகன் குளம், நான் வந்து அழகன் குளம் அகழாய்வு உங்க தலைமையில தான் நான் போயிருந்தேன்.
நான் செய்த அகழாய்வு பணிகளில் மிக முக்கியமானது ராமநாதபுரம் மாவட்டம் அழகன்குள அகழாய்வு. அதில் இந்த அம்மா தான் அவங்க பொறுப்பு ஏற்று மிகச்சிறப்பாக நடத்தினார்கள் அந்த அகழாய்வு. பல பொருட்கள் கிடைத்தன. அதில் வந்து தொன்மை தமிழ் எழுத்து பொறித்த பாறை ஓடுகள் நிரம்ப கிடைத்திருக்கின்றன. பாண்டியர் காசு கிடைத்திருக்கிறது. இப்படி பல தொல்பொருட்கள் கிடைத்திருக்கின்றன. அது மிக முக்கியமான ஒரு அகழாய்வு. கடற்கரை ஓரம் இருக்கின்ற அந்த ஊர்.
இந்த நேரத்துல நான் ஒண்ணு சொல்லிக்கணும். நீங்க சொன்னீங்க நான் தலைமையேற்று, நீங்க எனக்கு அதை கொடுத்ததோடு தான் என்னால தலைமையேற்று நடத்த முடிஞ்சது உங்களுடைய தலைமையில.
இதோ ஆமாம்,
ஸோ அதுக்கு நான் எப்பயுமே நன்றி உள்ளவளா இருப்பேன் சார் நான்.
நல்லா நான் என்னால் முடிந்த அளவுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பணி கொடுத்து செய்திருக்கிறேன்.
அதனாலதான். ஆமா, கொடுத்தீங்க.
தொல்லியல் துறையை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறேன்.
இல்ல, இன்னைக்கு இருக்கிற தொல்லியல் துறைக்கு ஒரு அடித்தளம் இட்டதுல உங்களுடைய பங்கும் மிக சிறப்பு.
அகழாய்வில்
ஆமா, பூம்புகார் ஆழ்கடல் ஆய்வு பத்தி சொல்லுங்க. உங்க தலைமையில தானே நடந்தது.
அகழாய்வு ரைட்டு. அகழாய்வு பணியில் அழகர்குளம், பூம்புகார், அப்புறம் கொடுமணல், கொற்கை, இதெல்லாம் அகழாய்வு பணியை நான் மேற்கொண்டு செய்திருக்கிறேன். பல தொல்பொருட்களை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதில் சிறந்த தொல்பொருட்கள்லாம் நிறைய வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு. நம்முடைய நாகரிகத்தை, தமிழர்களுடைய நாகரிகத்தை இன்றைக்கு கிமு 6ஆம் நூற்றாண்டு வரைக்கும் கொண்டு போயிருக்கோம். அதில் அண்மையில் இந்த மதுரைக்கு பக்கத்தில் கீழடி, அந்த கீழடி என்ற ஊரில் இப்பொழுது தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை அகழாய்வு செய்து கொண்டிருக்கிறது.
கீழடி கீழடி
அங்கே கிமு 6ஆம் நூற்றாட்டை சேர்ந்த தமிழ் எழுத்து பொறித்த பாறை ஓடு கிடைத்திருக்கிறது. நான் இதை முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், பல முறை சொல்லியிருக்கிறேன்.
சொல்லுங்க. அதுதான்
நம்முடைய தமிழ் எழுத்து மிக பழமையான தமிழ் எழுத்து. இது அசோகன் காலத்துக்கெல்லாம் முந்தியது.
அசோகர் எழுத்து தான் பழசு என்று சொல்கிறார்கள். ஆனால் அது இல்லை. அசோகர் காலத்துக்கு முந்தைய தமிழ் எழுத்து நம்மிடம் இருக்கிறது. அது நாம் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. ஆகவே அழகர் அகழாய்வில் கிடைத்ததை கூட நாங்கள் டேட் பண்ணணும். அப்படி டேட் பண்ணப்போ கூட எங்களுக்கு கிமு 4ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அந்த பாறை ஓட்டு பொறிப்பு எழுத்துக்கள் கிடைத்தன. நான் அப்பவே சொல்லியிருக்கிறேன், இது இன்னும் பழமையான எழுத்து, இன்னும் போகும் இது அப்படின்னு சொல்கிறேன். அதில் இந்த பண்டை தமிழ் எழுத்துக்கும் ஹரப்பன் எழுத்துக்கும் இடையில் கிராஃபிட்டி என்று ஒரு எழுத்து, அது குறியீடு. அதுதான் அந்த ஹரப்பன் எழுத்துலேருந்து கிராஃபிட்டி வளர்ந்து, கிராஃபிட்டியிலேருந்து இந்த பண்டை தமிழ் எழுத்து வளர்ந்திருக்க வேண்டும் என்று நான் கூறினேன். அதையே தான் சென்னை பல்கலைக்கழக பேராசிரியர் டாக்டர் குருமூர்த்தி அவர்களும் அதையே சொல்லியிருக்கிறார். எனவே இப்படி பல செய்திகளை கடல் அகழாய்வில் கடல்லையே மீனவர்கள் வந்து முருகன் சிலை, செப்பு சிலையை கண்டெடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி இன்னொரு செப்பு சிலையையும் கண்டெடுத்தார்கள். மீனவர்கள் தங்கள் வலையில சிக்கி கண்டெடுத்தார்கள். அவங்க அதை பூம்புகாரில் இருந்த டாக்டர் தியாகராஜன்ட்டு ஒரு நண்பர், அவர் தமிழ் புலவர். அவர் அங்கே இருக்கின்ற சில தொல் பொருட்களை எல்லாம் சேகரித்து, காசுகள் சேகரித்து இப்படியெல்லாம் வைத்திருந்தார். அவரை பற்றி அவரிடம் நாங்கள் சென்று விசாரிக்கப்பட்ட பொழுது அங்கேயே நமது சென்னை பல்கலைக்கழக தொல்லியல் துறை பேராசிரியர் டாக்டர் KV Raman அதற்கு முன்பே அங்கே அகழாய்வு செய்திருக்கிறார், நில அகழாய்வு. ஆனால் கடல் அகழாய்வு அவர் செய்யவில்லை. நாங்கள் கடல் அகழாய்வு முதலில் துவக்கியவர் தொல்லியல் துறை மேலாள் இயக்குனர் டாக்டர் நாகசாமி. அதைத் தொடர்ந்து நான் 4 சீசன் 2 கோடி அளவுக்கு அப்பொழுதே பணம் பெற்று நாங்கள் டாக்டர் SR Rao அவர்களுடைய துணை கொண்டு நாங்கள் 4 சீசனில் அங்கே கடல் அகழாய்வு பண்ணினோம். இந்த கடல் அகழாய்வில் எங்களுக்கு பல கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்பட்டன. முதல் அதாவது அங்கே இருக்கிற மீனவர்கள் இது கப்பக்கரைப்பு இந்த இடம் என்று சொல்லுவார்கள், இன்னொரு இடத்துல கரையப்பார் என்று சொல்லுவார்கள். இது ரெண்டு இடத்துலையும் ஏதோ இருக்குது அப்படின்னு நாங்கள் நினைத்து, அது கடற்கரையிலிருந்து 5 கிலோமீட்டர் உள் பகுதி, கடல் பகுதி, அது வரைக்கும் நாங்கள் போய் சிறு கப்பல், அந்த கப்பலை எடுத்துக்கொண்டு நாங்கள் அது வரைக்கும் சென்று அங்கே ஆய்வு செய்தோம். அதில் வந்து ட்ரெயின்டு டிரைவர்ஸ் அவர் எஸ்ஆர் ராவுக்கிட்ட இருந்தார். அதில் டாக்டர் ராஜன்னு ஒருத்தவர். அதுக்கு பிறகு ப்ரொஃபஷனல் டிரைவர்ஸ் அவங்கெல்லாம் மீனவர்கள், அவர்களுடைய உதவி கொண்டு நாங்கள் ரெண்டு இடத்துலையே அகழாய்வு செய்தோம். அப்படி செய்யும் பொழுது முதல்ல எங்களுக்கு இந்த கப்பகரைப்பு என்ற இடத்துல, அதாவது அது பூம்புகாருக்கு தென்பகுதியில் 5-6 கிலோமீட்டர் கடற்பகுதியில் அந்த கப்பல் உடைந்து போகிற கப்பல் கிடைத்தது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு புத்தர் சிலை, அது வந்து ஆந்திர வெள்ளைக்கல், அந்த வெள்ளைக்கல்லால் செய்யப்பட்ட புத்தர் சிலை. அதையெல்லாம் கொண்டு வந்து நாங்கள் பூம்புகாரில் கடல் அகழாய்வு கொண்டு வச்சுருக்கிறோம். நீங்கள்லாம் எப்போ போகிறாலும் அதெல்லாம் பார்க்கலாம். புத்தர் சிலை, அந்த கப்பலுடைய வடிவம், மாதிரி வடிவம் எல்லாம் கப்பலில்
சார், let ingot, ஈயக்கட்டிகள்.
அந்த கப்பலில் வந்து கிட்டத்தட்ட 20 ஈயக்கட்டிகள், லெட் பால் என்று சொல்லுவோம். அந்த லெட் பால் 20, அந்த ஈயக்கட்டிகள் இன்னமும் இருக்குது. அங்கே இன்னமும் தொடர்ந்து நாம் தமிழ்நாடு அரசு அங்கே அகழாய்வு செய்தால் அந்த கப்பலையும் நமக்கு ஆஸ்திரேலியாவுக்கு நான் போயிருந்த பொழுது அங்கே அதே மாதிரி கிபி 18ஆம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு கப்பலை, அங்கே பழமையான கப்பலை, போர்ச்சுகீசியர் கப்பல், அந்த கப்பலையே அவர்கள் மறு வடிவம் கொடுத்து அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள் மரத்தால். இப்படி இந்த கப்பலையும் நாம் அது மாதிரி கண்டுபிடிச்சி செலவு பண்ணோம், காசு நிறையா செலவாகும். அதை நாம் கண்டுபிடிச்சி அந்த கப்பலையும் வெளியே கொண்டு வர முடியும். அதுக்கு ஆஸ்திரேலியா வல்லுநர்கள் நாங்கள் உதவுறோம்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு அந்த கடல் அகழாய்வு பணி நின்று போய்விட்டது. இந்த நாங்கள் செய்த கடல் அகழாய்வில் இந்த கப்பக்கரைப்பில் கண்டுபிடிச்சோம் லெட் பார்ஸு. அப்புறம் ஒரு இது மருந்து கிடங்கு, மருந்து அந்த கப்பல்லையே மருந்து கிடங்கு, அவங்க அந்த பாட்டம் லெவலில் மருந்து சேர்த்து வைக்கிறதுக்கு ரெண்டு பெரிய வளைவு துவாரம் அதையும் கண்டுபிடிச்சோம். அதுக்கு பிறகு நேராக அந்த கரையப்பார் அந்த இடத்துக்கு போனோம். அங்கே தான் இன்னும் அதிகமான தொல்பொருட்கள் கிடைச்சது. அதாவது ஒரு கட்டிடம், லாட வடிவில் ஒரு கட்டிடம், அது வந்து செம்புறாக்கல்லில் அமைக்கப்பட்ட ஒரு கட்டிடம். அந்த கட்டிடத்தில், அந்த கட்டிடத்துக்கு வாயில் இருக்குது. அந்த வாயில் பகுதியில் தென்பகுதியில் ஒரு கட்டிடம், வடபகுதியில் ஒரு கட்டிடம், இப்படி 3 கட்டட பகுதிகள் அங்கே நாங்கள் கண்டுபிடிச்சோம். அது வந்து பூம்புகார்லேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் உள்ள கடல் உள்ளே இருக்குது. அந்த கட்டடத்தை கண்டுபிடிச்சோம். அதை ஆய்வு செய்தாங்க அவங்களுடைய டைவர்ஸ் எல்லாம்.
சார், எத்தனை அடி ஆழத்துல நம்ம போயிருப்போம் சார்?
20 அடியோ 30 அடியோ ஆழத்தில் இருக்கிற ஒரு கட்டடம்.
புள்ளி அது ஆமா, 20 அடி.
அது என்னன்னா, அது வரைக்கும் பூம்புகார் நீண்டு இருந்தது என்பதற்கு அது ஒரு பெரிய சான்று. இப்பொழுது இருக்கிற கடற்கரையிலிருந்து கடல் உள்ள ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் வரை பூம்புகார் பரவி இருந்தது அப்படி என்பதற்கு நமக்கு அது ஒரு பெரிய சான்று. அந்த கட்டடம் புத்த சைத்தியாவாக இருக்கலாமா அல்லது பொருட்கள் வைக்கின்ற தானிய அறையாக இருக்கலாமா என்றெல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். அந்த கட்டடம் இன்றைக்கு நமக்கு வந்து அதாவது பேலியோ ரிவர் என்று சொல்லுவோம். அதாவது இன்றைக்கு இருக்கிற காவிரி ஆறு அது வரைக்கும் அந்த கட்டடம் வரைக்கும் நீண்டு இருக்குது பேலியோ ரிவர். அந்த ரிவருக்கு ரெண்டு பக்கத்தில் தான் இந்த கட்டடங்கள் இருக்கின்றன. அந்த பேலியோ ரிவரில் சில இடங்களில் பொருட்கள் ஏற்றுமதிக்கோ பொருட்கள் இறக்குமதிக்கோ வார்ஃப் என்று சொல்லுவோம். WHARF, wharf. அந்த வார்ஃப் பகுதி ரெண்டு இடத்துல கிடைச்சிது எங்களுக்கு. கீழையூர், அப்புறம் இன்னொன்று கீழார்வெளி. ரெண்டு இடத்துலையும் அந்த வார்ஃப் கிடைச்சிது. அங்கே நாங்கள் அதையும் கண்டுபிடிச்சோம். இந்த கிழார்வெளியில் இருக்கிறத அங்கே இருக்கிற நாகப்பட்டினம் கலெக்டரோட உதவியோடு அதை பாதுகாப்பதற்கு ஒரு ஷெட்டெல்லாம் போட்டு பாதுகாத்து வருகிறோம். இப்படி அதில் நில அகழாய்வும் போடணும், கடல் அகழாய்வோடு நில அகழாய்வும் போடணும். அதில் டாக்டர் ராமன் பண்ணினார், டாக்டர் SR Rao பண்ணினார். அப்போல்லாம் கிடைக்காத ஒன்று நான் செய்த பொழுது அசோகன் பிராமி பொறித்த ஒரு பானை ஓடு கிடைக்கும். அதில் அபிபுத்திகா என்று அதில் எழுதியிருப்பதாக அது படிக்கப்பட்டிருக்குது. இப்படி நில அகழாய்விலையும் பல பொருட்கள் கிடைச்சது, கடல் அகழாய்விலையும் பல பொருட்கள் கிடைச்சது. இன்னும் அந்த அகழாய்வை தொடர்ந்து செய்யணும், தமிழ்நாடு அரசு தொடர்ந்து செய்ய வேண்டும். அதற்கு பிறகு குமரிக்கண்ட அகழாய்வு செய்யணும். ஆனால் குமரிக்கண்டத்துலலாம் அங்கே கொஞ்சம் அதாவது இந்த அலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பூம்புகார்லேயும் அலை இருக்குது, இருந்தாலும் அதை ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய திறன் பெற்ற இவர்கள் மீனவர்கள்லாம் வந்து எங்களுக்கு உதவுறாங்க. அதனால் எங்களால் அந்த கடல் அகழாய்வு செய்ய முடிஞ்சது. இப்படி தமிழ்நாட்டில் இந்த இடங்கள்லாம் நாம் அகழாய்வு கடல் அகழாய்வு செய்தால் அவருக்கு பல பொருட்களுக்கு குமரி கண்டத்தையே கண்டுபிடிக்கலாம் என்று நான் கூறியிருக்கிறேன். என்ன நடக்குமோ தெரியாது.
இது வந்து மிகவும் சிறப்பான ஒரு புத்தகம், சேரர் மழவர் வரலாறு தொல்லியல் நோக்கில். ஸோ இதுதான் முக்கியம். ஏன்னா சேரர் வரலாறு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா சேரர்கள் யார், மழவர்கள் யார் அப்படிங்கிறத ஒரு இணைத்து ஒரு நல்ல நூலுடைய இது வந்து மிகச்சிறந்த வரலாற்று நூல். இந்த நூல் வந்து அனைவர் கையிலையும் வந்து கண்டிப்பாக இருக்கணும். சேரர் பற்றி ஆய்வு செய்கிற அனைவருடைய கையிலையும் இந்த வரலாற்று நூல் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம், என்னுடைய வேண்டுகோளும் கூட இது.
இப்போ ஐயா வந்து சொன்னாங்க, இவருடைய தலைமையில அழகன்குளம் அகழாய்வு, பூம்புகார் ஆழ்கடல் ஆய்வு, இந்த முன்னாடி வந்து திரு முனைவர் நாகசாமி ஐயா வந்து தொடங்கி வச்சாங்க. ஆனா அதை வந்து முழுமையாக நிறைவு செய்து ஒரு முழுமையான ஆழ்கடல் ஆய்வை செய்தவங்க வந்து நம்ம நடனகாசன் ஐயா அவங்க தான். நீங்க ஆழ்கடல் ஆய்வு அப்படின்னு சொன்னால், ஏன்னா பூம்புகாரை பத்தி புத்தகங்கள் எழுதியிருக்காங்க ஐயா. இதோடு மட்டும் இல்லாமல் நான் இன்னைக்கு ஒரு தகவலையும் உங்களுக்கு சொல்லணும். என்னன்னா, ஒரு இன்டர்நேஷ்னல் செமினார் நடத்துனாங்க கன்னிமரா ஹோட்டல்ல. அந்த நடத்தும் போது ரொமிலா தாப்பரே வந்தாங்க. ரொமிலா தாப்பர் வந்து இந்த ஆய்வுல வந்து மேற்கொண்டு பல தகவல்களை சொன்னாங்க. ரொமிலா தாப்பர் அப்படிங்கிறவங்க யாருன்னா மிகப்பெரிய ஒரு ஹிஸ்டாரியன், டெல்லியில இருக்கிற யூனிவர்சிட்டியில இப்பயும் இருக்காங்க. ஒரு 93 94 வயது ஆகுதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரியவங்க, வரலாற்று பேரறிஞர், பல தகவல்கள் சொன்னாங்க. அவங்கள வந்து இவங்க கூட்டிட்டு வந்து ஒரு சிறப்பான ஒரு மாநாடு ஏற்பாடு பண்ணாங்க. அந்த மாநாடுல வந்து எதை சொல்றது எதை விடுறதுன்னு தெரியல. ஏன்னா மாநாடு கருத்தரங்குகளும் மிக சிறப்பாக நடந்து, கருத்தரங்குக்கு புத்தகங்களும் போட்டிருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம அந்த மாநாட்டுல உணவும் சிறப்பாக இருந்தது. அதையும் நம்ம வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. அவ்வளோ சிறப்பாக இருந்தது. அந்த ஏன் இந்த மாநாடு பத்தி நான் குறிப்பா சொல்றேன்னா, அந்த ரொமிலா தாப்பர் அவங்கள கூட்டிட்டு வந்ததுன்றது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு செய்தி. அது வந்தது நம்ம வந்து ஐயாவுடைய அவருடைய தலைமையில நடைபெற்ற அத்தனை எவ்வளோ மாநாடு தெரியுங்களா? நாங்கள் நடச்சா எங்கள் அலுவலகத்துல வந்து ஒரு மீட்டிங் இருக்கும், மந்த்லி மீட்டிங் இருக்கும், மந்த்லி ஒரு செமினார் இருக்கும். எங்கன்னா கூட்டிட்டு போவார், எங்க அங்க போங்க, இங்க போங்க, அங்க போய் பாருங்க, எதையாவது செஞ்சுக்கிட்டே இருப்போம். நாங்க வந்து ஒரு தேனியுடைய ஒரு ஈடுபாடோடு அவங்க இருந்து செயல்படுத்தினதோடு தான் இன்னைக்கு வந்து துறை வந்து மேன்மேலும் வளர்ந்துகிட்டு இருக்கு. அதுக்கு வந்து ஐயாவுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. ஐயா அவர்களுடைய பங்கேற்ற அனைவருக்குமே வந்து Manmarabhu நேயர்களுக்கு இது மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு.
நன்றி சார்.